எந்த கண்ணு கொடுத்தானே தெரியலங்க. ஏங்க அட போங்கயா. ஸோ இப்போ வந்து என் ஃப்ரெண்ட் ஐடிக்கு வந்திருக்கேன். ஸோ என் ஃப்ரெண்டு வேற புலம்புறான்டி, ஆல்ரெடி MP40 எடுத்து தரேன் எடுத்து தரேன்ட்டு 3 ஈவோ கன்று எடுத்து தரேன்ட்டு ஸோ 3000 டைமண்ட் எனக்கு செலவாயிடுச்சுன்றான். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அது நானாக கொடுக்குறேன், கரீனா பையன் கொடுக்குறான். ரைட்டு விடுங்க. இந்த வாட்டி கொடுக்கலன்னா கரீனாவுக்கு ஃபோன் பண்ணி டேய் லவடி கபால்னு சொல்ல போகிறான். ரைட்டு விடுங்க. ஃபஸ்ட்டு 90 டைமண்டாக போட்டாச்சு. என்ன கொடுத்தான்? ஆஹா, ஒன்றும் கொடுக்கலையே. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 90 டைமண்டு என்னங்க போட்டுருவோம். நம்ம டைமண்டா என்ன, அவன் தான் டாப் பண்ணி வைக்கிறான். ஆனால் கோப்ரா கொடுக்கணுமே. ஸோ ஃபேமஸ்லாம் வீந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிச்சு விட்டிங்க சோழி, அந்த மாரி இருக்கும். ஸோ மனநிலை எனக்கு இல்லை, அவனுக்கு அது, எனக்கு இன்னும் நல்லா தான் இருக்கும். ரைட்டு விடுங்க. என்னங்க ஒன்று 8 ஸ்பின்னு. ஸோ 2 ஸ்பின் பண்ணலாம் போல, 8 ஸ்பின் பண்ணலாம். ஸோ பண்ணலாம். ஓ ஏங்க கொடுத்துட்டானுங்க, அட போங்கய்யா. ரைட்டு விடுங்க. ஸோ 8 ஸ்பின்னு 2 ஸ்பின்னு சேவ் பண்ணியாச்சு. என்ன சேவ் பண்ணியாச்சு? MP40க்கு 4000 டைமண்ட் தண்ட செலவு. அட போங்கய்யா. டேய் கரீனா.